ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அம்முக்குட்டி. இப்போ தான் நம்ம வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். இப்போ தான் இந்த வீடியோ வந்து நீங்கள் முத முதல்ல பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆல்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மறக்காமல் நம்ம வீடியோவெல்லாம் வாட்ச் பண்ணலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு unbox video தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதாங்க நம்ம மீஷோவில் ஆர்டர் பண்ணது. வாங்க இது எப்படி இருக்குன்னு பிரித்து பார்க்கலாம். மீஷோவில் நம்ம என்ன ஆர்டர் பண்ணோம், கிச்சனுக்கு வந்து எண்ணெய் பாட்டில் தேவைப்பட்டுச்சு. அதனால வந்து எண்ணெய் பாட்டில் சர்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். அது கூட இன்னும் 2 பொருள் ஃப்ரீன்னு போட்டிருந்தாங்க. சரி வாங்கலாமேன்ட்டு வாங்கினேன். எப்படி இருக்குமோ அப்படின்னு தெரியல அப்படின்னு பிரித்து பார்த்தேன். சூப்பராக பாருங்கள். இது வந்து 2 பொருள். இது வந்து எண்ணெய் தடவிக்கலாம். இதில் வந்து மாவெல்லாம் கலக்குவோம்ல, அது மாதிரி வந்து கலக்கிக்கலாம். இது வந்து லப்பர் மாதிரி இருக்கும் முன்னாடி. அது இப்போ வந்து இதே மாதிரி 4 கண்டெய்னர் கொடுத்துருந்தாங்க பாருங்கள். 2, 3, இதோட 4, மொத்தம் 4 ஆச்சுங்களா. அதில் வந்து பெப்பர் போட்டுக்கிற மாதிரியும் சால்ட்டு போட்டுக்கிற மாதிரியும் 2-3 ஹோல்ஸ் கொடுத்துருந்தாங்க. அடுத்தது எண்ணெய் கண்டெய்னர். இதில் தான் ஆயில் ஊற்றி வச்சுக்கலாம் நம்ம. நான் வந்து எல்லாமே பிளாஸ்டிக்கில் தான் வாங்கியிருந்தேன். பாருங்கள், இதுலேயும் மெஷர்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. மூடி வந்து பிளாஸ்டிக் தான். அது பாருங்கள் எவ்வளோ இதாக வந்து க்ரிப்பாக வந்து பிடிச்சிக்கிச்சு தெரியுங்களா? பாருங்கள் இப்போது அப்படி செம க்ரிப்பாக இருக்குங்க. கீழே சாய்ச்சா கூட எண்ணெய் ஊற்றாது, அந்த மாதிரி க்ரிப்பாக இருக்குது. பாட்டில் பாருங்கள், அமுக்கி பார்க்குறேன், அப்போ கூட வந்து அமுக்க முடியல, கை வலிக்குது. அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாட்டிலு. இதே மாதிரி நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். செம குவாலிட்டியாக இருக்குங்க எல்லாமே. மீஷோவில் எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, 190 ரூபாய்க்கு இந்த இது பரவாயில்ல தாங்க.
கண்டிப்பாக நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போல்லாம் நிறைய ஆஃபர் போடுறாங்க மீஷோவில். இப்போ பாருங்களேன், தட்டி பார்த்தா கூட அது வந்து செம்ம இதாக இருக்குங்க. சூப்பராக இருந்துச்சு. இதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.